கமலா வீட்டில் பணக்கார பையனை பார்த்து முடிச்சிருக்காங்களாம். எனக்கு அவ்வளோ வசதி இல்லை. அவள் வீட்டில் என்ன அவளே ஒத்துக்கல.
இதெல்லாம் அவ சொல்லிட்டா. என்ன திட்டம்னு நீங்க சொல்லுங்க.
உங்ககிட்ட உதவி கேட்கறது தான் என் திட்டம். அதுக்கு தானே வந்திருக்கேன்.
அப்ப கையில கொஞ்சம் காசும் மனசுல கொஞ்சம் காதலையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்துடுறது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அவள் வீட்டில் வெளியே விட மாட்றாங்க. அவளை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு பார்க்க விடாமல் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? அதுலேருந்து மட்டும் அவளை காப்பாற்றி என்கிட்ட சேர்த்துட்டீங்க. நீங்கள் தான் என் குலசாமி.
சரி,
ம், எப்போ போகிறோம், எப்படி போகிறோம்?
நீங்க கூட வரீங்களா?
ஆ, நான் வரல, நான் வந்தால் கொண்டுருவாங்க. நீங்கள் போங்க.
ஓ சரி, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ
ம், நான் முடிச்சுட்டு கால் பண்றேன்.
ஆ ஆ, பார்த்து போங்க,
ஆ ஆ
பார்த்து போங்க.
ம்.
ம் ம், சேர்த்து வச்சிருவாளா?
என்னக்கா கூப்பிட்டியா?
ஏ ஆமாடா, கமலா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாமா?
ஆத்தி, அந்த அக்கா வீட்டுக்கா? நான் வரல. நான் ஒழுங்கா படிக்கலன்னு எப்ப பார்த்தாலும் வெஞ்சிட்டே இருக்கும்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேய மாட்டாடா. அவ அம்மா செய்யற குண்டு போண்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இன்னைக்கு அது செஞ்சிருக்காங்களாம், அதான் உன்னை கூப்பிட்டேன்.
சரி சரி, அப்ப பாப்போம்.
போலாமா?
ஆமா, எதுக்கு இவ்வளவு அலங்காரம்?
பாரு கேள்வியா கேளு, வா.
ஏய் கயல், வாமா. ஏய் பூச்சி, உனக்கு ஸ்கூல் இல்லையாடா?
இல்ல ஆண்டி, வயிறு வலி லீவ் போட்டிருக்கேன்.
உங்க குண்டு போண்டா சாப்பிடணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஓஹோ. ம்.
அதான் வந்துட்டு அப்படியே கமலாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலான்னு வந்தோம்.
போண்டா தானடா, 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். உள்ள வா.
சரி,
ம்
ஏதோ பண்றேன்னு தெரியுது, என்னன்னு தான் தெரில.
ம், சும்மா இருடா.
என்ன கோத்து விடாத மாதிரி பண்ணா சரி.
கமலா இல்லையாம்மா?
ராசப்பா கடை வரைக்கும் போயிருக்காமா.
ஓ, வெளியே செருப்பு பார்த்தனே.
இவ ஒருத்தி கழுத, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், வெளியில போகும்போது செருப்பு இல்லாம போகாத, காலு காய்ச்சிரும்னு. கேக்கறாள பாரு.
ம்.
ஐயோ, உள்ள இருக்கிறது தெரியாம கதவை சாத்திட்டேம்மா. வரேன்டி.
ஏய் கயலு, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேன்டி. ம்.
உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், சொல்லவே இல்ல.
அது ஒரு விஷயம், நீ வேற.
உள்ள போய் பேசலாமா?
ம்.
ஆ, உள்ள போய் பேசுங்களேன், உள்ள போங்க.
அக்கா எங்கக்கா
ம்.
வாடி.
போற? ம்.